இராணுவ முகாம்கள் நிறைய இருப்பதாகவும் அதை விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் இன்று குறிப்பிட்டிருந்தீர்கள். குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இதுவரை காலமும் இது விதமான காணிகள் முற்றுமுழுதாக விடுவிக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா?
பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெளிவாக டிஎஸ் சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள்ன்ற அந்த ஸ்லைடே ப்ரெசன்டேஷன்லேருந்து எடுத்திருக்கேன். ஏனென்றால் அதில் கேள்வி கேட்பேன்ற பயம் ஒன்று இருக்கு. அப்புறம் நான் கேட்ட பிறகுதான் அதில் அதை போட்டவ டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு எம்பி ஹோல்ட் பண்ணி சொல்லிக்க விடுவிக்கப்படாத காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்ல என்று சொல்லிக்க டிஎஸ்ஆல போட இல்லாத கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான காணி நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 6 ஏக்கருக்கு மேற்பட்ட 6 ஏக்கர்ன்றது 16ஆல பெருக்குங்கோ, அவ்வளோ பரப்பு சரிதானே? அப்போ அவ்வளவு பெருமதியான 80 96 பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கல. அது சம்பந்தமாக கதைக்காம நான் இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் கொண்டு வர போகிறேன், இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் கட்டி தர போகிறோம் என்று கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இந்த காணிகளை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த NPP அரசாங்கம் எந்த நடைமுறையும் செய்யாது. தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போகிறோம் வசாவலான ரோட்டை விட்டவ அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணி இருக்கு போயிலன்னு சொல்லி விட இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இதில் போடப்பட்டிருந்தது, இது ஆனையிறவுல போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம் எடுக்கப்படும். நாங்கள் காலங்காலமாக ஏமாந்து கொண்டே வரோம். நாங்கள் உண்மையாக இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. நாங்கள் தமிழர் எல்லாரையுமே அப்பட்டமாக நம்புறது. இது நடக்கும், மைந்த செய்வார், மைத்திரி செய்வார். இவர் நானும் நம்பினா தான், நானும் அந்த சமுதாயத்தில் ஒரு ஆள் தான். இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும். அந்த ஸ்லைடே அதில் இல்லாமல் அது விடுவிக்கப்படணும்ன்றதில் இப்போ நானும் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் நாங்கள் ஒரு குரலாக இருக்கிறோம். ஆனால் இதில் இவர்கள் மாதிரியான ஒரு 4-5 பாராளுமன்ற உறுப்பினர்கள், 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கைக்கூலிகளாக வேலைகிறார் என்று சொல்றதை விட கைக்கூலிகளையும் விட கீழ்த்தரமான வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்கள் ப்ரொப்போசலை தாங்கோ, நீங்கள் ப்ரொப்போசலை தாங்கோ, ப்ரொப்போசலை தாங்கோண்டா முதல் எங்களோட வீட்டு அப்பா பேட் வேண்டி தாரண்டா முதல் அப்பாட்ட போக்கிறதுக்கு காசு இருக்கணும். அப்புறம் உனக்கு என்னென்ன பேட் வேணுமென்ற மூத்த பிள்ளை உனக்கு என்னடா அப்பா வேணும், மைக் பைக்கா பல்சரா உனக்கு என்ன வேணுமென்று எல்லா பிள்ளைகள்ட்ட கேட்கறது வந்து அரசியல். அப்போ என்னடா 50 ரூபா தான் இருக்குது, இன்றைக்கு அம்மா 100 ரூபா சமைக்க கேட்டவா அதுக்கே காசு இல்லாமல் கிடக்குன்னு சொல்கிறதான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு. இங்கே பட்ஜெட்டில் ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்லை. ஆனால் எல்லா இடமுமே எல்லா எம்பி மேரும் போய் சனத்திட்ட நாங்கள் வந்து பார்க்குறோம் அல்லது ப்ரொப்போசலை தாங்கன்னு கேட்கணும். கேட்டால் சொல்லினா என்னோட 10 வருஷத்துக்குள்ள டெவலப் பண்ணுறதுக்கு இன்றைக்கு தான் ப்ரொப்போசலை கட்டுறோம். இது மக்களை சுத்தமாக ஏமாத்துற வேலை. இந்த ஏமாத்து வேலைகளை நான் வராம விட்டுருப்பேன். நீ வேலையை செய்து போ.
நேற்றைய தினம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தப்படுவதற்கு அர்ச்சுனா காரணம் என கூறப்படுகிறது. அதே நேரம் அமைச்சரும் ஒருமையில் பாராளுமன்ற உறுப்பினர்களை விളിத்து பேசியிருந்தார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்னவாக அமைகிறது?
நிப்பாட்ரா டே இளங்குமரன் என்று கேட்டது அடே என்று எனக்கும் பேசப்பட்டது. அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் தரம் இல்லையா? நான் ஃபோனில் ஆக்களுக்கு பேசியிருக்கிறேன், அது என் உரிமை. ஃபோனில் அது ஹியசை என்று சொல்லுவாங்க. ஒரு உயரிய சபையில அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாற்றாடி என்று கதை கேட்க அவருடைய குலம் கோத்திரம் எல்லாமே அதுலேருந்து வெளியால வருதுன்றதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற, ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும். ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கத்தைக்கு அடே நிப்பாற்றாடே என்று கதைக்கிற அளவுக்கு. ஏனென்றால் இவர்கள் JVP NPP என்று மாற்றி கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம் என்றது வெட்டுறதும் கொத்துறதும் 88,000 சனத்தை கொண்டே மண்ணுக்கு புதைச்சி ஒரு கேவலமான ஒரு போராட்ட குழு உண்டு. அது இப்ப அரசியலுக்கு வந்து நிற்குது NPPயில். மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேற வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரணில் வரைக்கும் எதிர்பார்த்தோம் ரணில் செய்வார், மைத்திரி வரைக்கும் மைத்திரி, இப்போ NPP வரைக்கும் நானும் அதுக்கு ஓட் போட்டால் தான் போடுங்கன்னு சொன்னால்தான். இது ஒரு என்ன சொல்றது, அவர் அந்த மீட்டிங்ல தன்னுடைய பாராளுமன்ற, நான் கேட்கிறேன் கிரேட்டர் ஜெஃப்னா ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா, இவ்வளவு பொத்த கோஸ்டன்னு கேட்கா, இவர் பக்கத்துல இருந்து கத்துறா, இவர் பட்டேட்டு அடி பண்ணவர். அவ்வளவுதான் அவர்களுடைய கலாச்சாரம், அவருடைய படிப்பறிவு, அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற. இப்போ கோபம் வந்து பேசுறன்றது வேற. அவ்வளவு பேர்
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு மின்சார ஊழியரனுடைய தொழிலை கேவலப்படுத்தி பேசியுள்ளார் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
தொழிலை கேவலப்படுத்துறது வேறு. எப்போ நாங்கள் எங்களுடைய விரலில் வீக்கத்தை விளங்கிக் கொள்ளணும். எனக்கு இந்த மோதிரம் தான் போடணும்னா இந்த மோதிரம் தான் போடணும். நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போட இயலாது. தாங்கள் தங்களுடைய லெவலை விளங்கிக் கொள்ளணும். அது சாதாரணம். இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க அவர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணணும் மொழிய ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது. அதுதான் என்னுடைய கதை. நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப பணம் எவ்வளவு இருக்கு, இந்த 30 வருஷத்துக்கு நீ 15 10 வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க, கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்கள் டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு ஒரு காசாவது எவ்வளவு விளங்கு தெரியுமான்னு கேட்டதான் கேள்வி. கேட்ட கேள்வி கேள்வி இல்லைன்னா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம்னு போட்டு எழுப்பி போயிருக்கணும். புத்திசாலி அவ்வளோ அப்படித்தான் செய்வான். இதுக்கு இப்போ எங்களுக்கு பதில் சொல்ல இயலாது, இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நாங்கள் உங்களை கோஸ்ட்டை எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம்னு எழுப்பி போகணும். அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்ற எழும்பி கத்துறாரு, இன்னொருத்தர் அடின்றார், இவர் அடிரா அப்படிங்கிறான்றார். அது வந்து என்ன மாதிரி என்றால் கேள்விக்கு பதில் இல்லாதால உள்ளத்துக்குள்ள வந்த கோவம் தான். அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து தேர்தலில் பங்கு கொள்கிற உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது.
ஓ ஆமாம்
வேலணையாக இருக்கலாம், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கலாம், இன்றைக்கு கோப்பாயாக இருக்கலாம், அனைத்திலுமே வேட்பாளர்கள் கலந்து கொள்வதனை அவதானிக்க முடிகிறது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தேர்தல் திணைக்களம் இது தொடர்பில் முறையிடுகின்ற பொழுதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தப்படுகிறது. இது தொடர்பில்
தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அரசாங்கத்தின் அனுசரணையில தான் தேர்தல் திணைக்களம் ஒரு சுயாதீனம் என்று, என்னதான் சுயாதீனம் என்று நாங்கள் சொன்னாலும் அது சுயாதீனமாக இயங்க போறது. இப்போ நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க, தேர்தல் திணைக்களத்துக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்க பாருங்க. தேர்தல் திணைக்களத்தின் வரம்புகள் அவ்வளவுதான். பாரதூரமான குற்றங்கள் என்று பார்க்கல ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆக வேணும், அல்லது வழக்கு போகல எடுப்பினும். இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவலும் கொடுத்துருக்கணும். இதுக்குள்ள இப்போ பாருங்க, இவன் ஒரு கட்சி சார்பா இந்த 3 எம்பி நான் உட்பட, இப்போ எனக்கு இங்கே இப்போ தேர்தல் இல்லை, நான் இதில் எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்கே ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மீறல் தான். ஏனென்றால் இப்போ நான் கட்சி தலைவர் எம்பி, என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிடுமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன், உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டித்தர போகிறோம் கோப்பையில நான் வந்து சொல்லிடுமா ராசா. அதே ஒரு முக்குத்தனமான வாக்குறுதி தான். ரணில் என்ன செய்தவர், 5000 ரூபா ஆசை கூட்டினவர். அப்போ இவ குளாறினவர். இப்போ இவ என்ன சொல்ல மாட்டா, இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வருது, நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட காய்ச்சி நான் அந்த கைத்தொழில் போயிட்ட வருது, இது அதெல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை. இதுக்கு நான் வராம விட்டுருப்பேன். இது ஒரு சில்லறத்தனமான ஒரு மீட்டிங், இதுக்கு வராம விட்டுருப்பேன். வராம விட்டுருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காம விட்டு போயிடும். அதான் பிரச்சனை. மக்களுடைய கதைக்கணும்னு கணக்கு எனக்கு சொல்லி நம்ம மக்கள் அதில் நான் கதைக்காம விட்டேன்டா மக்களுக்கு என்ன இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்கில் எங்களை பற்றி கதைச்சிருக்கலாம் தானே. அதுக்கான தான் எல்லா இடம் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கணும் ஒழிய மற்றபடி இவன் அரசியல், இவங்க அரசியலை குழப்பறதுக்கு அரசியலே இல்லை ராசா. இவங்க அரசியல் கட்சியே இல்லை. இவங்க ஒரு ஆக்ரோஷமான வெட்டுக்கொத்து கட்சி உண்டு. இவங்களுக்கு அரசியலே இல்லை. திடீர்னு கொண்டு வந்து அரசியல் 150 பேரையும் பாராளுமன்றத்தில் விட்டுட்டாங்க. இவங்களுக்கு எங்கே கை கழுவுறேன்றே தெரியாது. போலுக்குள்ள கை கழுவுறது என்றதா என்னிட்ட வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிபியில் கேட்கிறார். அவர் தான் எங்கென்றால் பதுளைக்கு ட்ரக்கில் அரசாங்கத்தின் ஜீப்பில் புல்.